என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். ஆறுமுகத்தின் ஆரோக்கிய மாலை யோகா வணக்கம். என்னுடைய தந்தையார் எஸ் முருகேசனார் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு காலை 7 மணி முதல் பலவிதமான சேவைகளை செய்து வருகிறோம். முதல் கட்டமாக 7லிருந்து ஒரு 10 மணி வரையிலே சர்க்கரை நோய் பரிசோதனை முகாம் நடத்தினோம். 10 மணியிலிருந்து 2-3 மணி வரை மருத்துவ முகாம், சித்தா ஆயுர்வேதா மருத்துவ முகாம் நடத்தினோம். அது மிக மிக சிறப்பாக நடந்தது. சர்க்கரை நோய் அறிகுறி அறிதலும் சித்தா ஆயுர்வேதா மருத்துவ முகாமும் மிக மிக அதி அற்புதமாக நடந்தது. காரணம், ஆங்கில மருத்துவத்தில் சிறந்த புலமை வாய்ந்த, அதாவது தமிழ் மொழியில தான் புலமைன்னு சொல்லுவாங்க, மருத்துவத்திலும் புலமை இருக்கு, நிபுணத்துவம் அப்படின்னு கூட சொல்லலாம். நிபுணத்துவம் வாய்ந்த டாக்டர் ஜெயக்குமார் அவர்கள் பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சு வேலூரில் வந்து நடத்திட்டு வர்றார். அவர் வந்து கலந்துக்கிட்டார். அது இல்லாமல் லயன்ஸ் கிளப்பினுடைய கவர்னராக இருந்தவர், எங்களுடைய ஹெல்த் அண்ட் வெல்த் லயன்ஸ் கிளப்பை ஆரம்பித்து வச்சவர் அவர் தான். அதனால் அந்த ஞாபகார்த்தமாக அவரை கூப்பிட்டேன். ரொம்ப, ஏன்னா அவர் மேலே அன்பு கொண்டவர்கள் ரொம்ப நிறைய பேர். அதனால கூட வந்திருக்கலாம். காலையில் நிறைய பேர் எல்லா லயன்ஸ் கிளப்லேருந்து எல்லாமே வந்தாங்க. ரொம்ப சிறப்பாக நடந்தது. இதில் ஒரு விஷயம்னா, அவர் வந்து ஆங்கில மருத்துவராக இருந்தாலும் நீங்கள் வந்து இதை சிம்பிளாக அவருக்கு தோணுச்சு. காலைல வந்து இப்போ பார்த்துருந்தா என்ன சொல்லியிருப்பாருன்னு தெரியல. அவ்வளோ கூட்டம் ஃபுல்லாக இருந்தது. அதுவே அவருக்கு சிம்பிளாக இவ்வளோ இதுவாக நடத்திக்கிறீங்க. இன்னொரு முறை நடத்தும் போது எல்லா லயன்ஸ் கிளப்பையும் ஒருங்கிணைச்சு மிகப்பெரிய அளவில் நடத்தினா நான் வந்து அதுக்கு வந்து தலைமை தாங்குறேன். ஏன்னா சித்தா வந்து அந்த அளவுக்கு ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னாடி தோன்றிய மருத்துவம். இது வந்து ஆங்கில, நாங்களாம் வெளியேருந்து வந்தோம். அவர் சொல்கிறார் அந்நிய மருத்துவம், வெளியேருந்து வந்த மருத்துவம், அதுக்கு வந்து மதிப்பு கொடுத்து நம்ம தமிழ் மருத்துவத்துக்கு வந்து இந்த அளவுக்கு இருக்கே, நீங்களாவது எடுக்கிறீங்க, பரவாயில்ல, சந்தோஷம், இதை பெரிய அளவில் நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து நல்லா நடந்தது சிறப்பாக. அதனுடைய அடுத்த கட்டமாக தான் இப்போ நம்ம வந்து எப்போவுமே நடத்துகிற பேசும் கலை வளர்ப்போமோடு இணைந்து நடத்துகிற பட்டிமன்றம், அது சிறப்பு பட்டிமன்றமாக எனக்கு தோணுச்சு. எங்கள் அப்பாவுடைய பிறந்த நாளுக்கு எந்த தலைப்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை விட சிறந்த தலைப்பை எனக்கு எதுவும் தெரியல, அதனால இதை வச்சுக்கிறேன். இனிமையான வாழ்க்கைக்கு தேவை எளிமையா ஆடம்பரமா அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அவர் கூட பழகினவர்களுக்கு முக்கியமாக.